இன்றைக்கி நம்ம வந்துருக்கிற தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு நல்ல அருமையான காப்பில் நல்லா வயசு இள வயசு மரமுங்க. அந்த தோப்பு தான் வந்திருக்குதுங்க. பாருங்க, இப்போ பார்க்குற தோப்புங்க. ஒரு நல்ல செம்மண் பூமிங்க. காப்பு பார்த்தீங்கன்னா பாருங்க, மரத்தில் சொப்பி பிடிச்சிருக்குதுங்க. நல்லா காய் வந்து நல்ல காய்ங்க. நல்லா ஒரு அருமையான காப்போட வந்திருக்குதுங்க. இது சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸுங்க, தனி கிணறு எல்லாமே வந்து உங்களுக்கு தனி சர்வீஸு தனி கிணறுங்க, கூட்டு இல்லாமல் வந்திருக்குதுங்க. காப்பு பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலேயுமே ஒரே மாதிரி இருக்குதுங்க. பிஏபி பாசனம் பாயுங்க. இந்த பாசனத்துக்கு வந்து பிஏபி பாசனம் கட்டுப்பட்டதுங்க இந்த பூமிக்கு. கிராப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அருமையான கிராப்புங்க. நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. எல்லா மரத்துலேயுமே ஒன்றை கண்ட மாதிரி காப்புங்க. எல்லா மரத்துலேயுமே ஒன்றை கண்ட மாதிரி காப்புங்க. காய் பார்த்தீங்கன்னா மரம் வந்து ரொம்ப கீழாலேயே காய் பிடிச்சிருக்குதுங்க. மரம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 8 வயசு தான் இருக்குங்க மரத்துக்கு. 8 வயசு 9 வயசு தான் இருக்குங்க. காப்பு பாருங்க, எல்லா மரத்துலேயும் ஒரே மாதிரி இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து தாராபுரம் வர்ற ரோட்டில் பைபாஸில் வந்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கம்ங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க. பிஏபி பாசனத்தோட தனி கிணறு சர்வீஸோட தோப்பு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பூமிக்காரர்கிட்ட உட்காந்து குறைச்சி பேசிக்கலாமுங்க. நெகர்சபிள் தானுங்க. இங்கே வந்து எம்டி லேண்டே வந்து 45 லட்சத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த 3.5 ஏக்கரு தோப்பு பார்க்குற மாதிரி இருந்து என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த தோப்பை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரே மாதிரி ஒன்றை கண்ட மாதிரி இருக்குதுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்து வேறுங்க. இதுதான் தார் ரோடுங்க. வண்டி போயிட்டுருக்குது பாருங்க. பஸ் ரூட்டுங்க, தார் ரோடு பேஸில் வந்துருக்குதுங்க. இதுதான் தார் ரோடுங்க. கிணறு சர்வீஸு எல்லாமே வருங்க. இப்போ அதுதான் கிணறுங்க. அவங்க நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, அதுதான் கிணறுங்க. தண்ணி வசதி நல்ல வாய்ப்புங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றியும் தோப்பு தானுங்க.
நல்லா அருமையான ஒரு லேண்டுங்க. இந்த தோப்பை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த தோப்பை வந்து நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் மீண்டும் சொல்கிறேங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 9095471410ங்க. நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.